என்னப்பா அது உப்பு தண்ணியை குடிச்ச காக்காயாட்டம்?
வெறியில இருக்கேன்.
யார் யா நீ?
யார் நீங்க?
யார் நீங்கன்னு கேட்டேன்.
நீங்க யாருன்னு கேட்டேன்.
நீ யார் யா முத?
நீங்க யாருங்க முத?
ஏன் என்ன யாருன்னு சொன்னா உங்க அப்பா விட்டு முதல் போயிருமா?
ஏன் நீங்க யாருன்னு சொன்ன உங்க அப்பத்தா விட்டு சொத்து போயிருமா?
எங்க அப்பா தான் விட்டு சொத்த அளக்குறதுக்கு நீ ஒரு ஆளையா?
ஏமா நீங்க யாருங்க முத?
யார் யா முத நீ? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி யார் யா நீ முத?
நான் கேட்ட முதல்ல பதில் சொல்லுங்க. இந்த வந்திருக்கக்கூடிய காரணம் என்ன? நீங்க யாருங்க முத?
இன்றைய ஆழ்வார் நாடு, நாளை எடுப்பார் கையிலே ஓடு, நீங்களும் பூவோட சேர்ந்த நாறு, அழகா இருக்கு உங்களுக்கு முகக்கூறு, என்னைக்கு வாழணும் ஆயுசு நூறு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த இடத்துல நீங்க யாருன்னு நான் கேட்டிருக்கேன். கேட்ட கேள்விக்கு பதில் எடுத்து கூறியா ஆரியா முத நீ?
முடியாது. அதாங்க முடியாது.
என்ன முடியாது?
யாருன்னு கேட்டீங்களா? அதான் முடியாது.
ஏப்பா யாருன்னு கேட்டா முடியாதா?
அம்மா நீங்க யாருன்னு தான் கேட்டேன்.
யார் யா நீ? யார் யா முத?
நீங்க யாருன்னு சொல்றீங்களா?
வந்தவன வழிமறைச்சே காரணம் என்னையா?
வந்தாரு எங்க இடத்துக்குரிய, எங்க இடத்துக்கு வந்தீங்க, அதனால வழி மறைச்சேன்.
வந்தாரை வரவேற்பது பண்பாடாக இருக்கணும்ல.
தமிழோடைய பண்பாடு. அம்மா வந்தவங்களை என்ன செய்யணும்?
அப்ப வந்தவங்களை எப்படி உபசரிக்கணும்? ஆ
வந்தவங்களை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத தூக்கணும்.
ஆ இருக்கிறதா தூக்கணுமா?
ஆமா, சட்டி முட்டு பாத்திரத்தை தூக்கணும்னு சொன்னேன்.
ஓஹோ
வந்தவங்களுக்கு சமைச்சு போடுறதுக்கு.
சரி.
வந்தாலெல்லாம் எங்க வீட்டெல்லாம் வர எப்படி வராப்ப தெரியுமா? குஞ்சை பிடிச்சி நசுக்குவான்.
டேய்
கோழி குஞ்சை பிடிச்சி நசுக்குவான்.
ஓஹோ
ஆமா, உங்களுக்கு எது நசுக்கி விடவா?
டேய்
குஞ்ச, கோழி குஞ்ச.
ஏ நாங்கள் சாப்பிட்ற தன்மை இல்லையே முத.
ஆ
காற்றை மட்டுமே உட்கொள்ளக்கூடிய தன்மை எங்களுக்கு.
ஓ ஆஹா, இந்த பாருங்க, இந்த அரட்டலு உருட்டலு மிரட்டலு அதில் வேற பப்புன்ட்டு வச்சுக்கோங்க.
உங்களை மாதிரி அன்ன ஆகாரம்லாம் கிடையாது எங்களுக்கு. சரிங்களா? ஆ சரி.
என்கிட்ட வச்சுக்காதீங்க, உங்க செட்டெலும்பு உடச்சே விடுவேன். அப்புறம் இப்படி தான் வீட்டுக்கு போகணும் போகிறப்ப.
அப்படியா? ஏன் எங்கேயோ அந்த இப்படி மண்டை கொண்டு அப்படி அங்கே வச்சுட்டோம்.
விட மாட்டேன் இன்னைக்கு வந்து, இன்னைக்கு சும்மா விடுவேன்.
டேய் சரி, வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது உள்ளே இருக்கும்போது சத்தம் கேட்டுச்சு.
ஆ
வந்திருக்க நாரதரை அடிச்சு தூக்கி எறிஞ்சு விடுவியா நீ?
ஆமா, மரியாதை இம்மிடிட்டா இப்படியே கூட போயிட்டா நல்லது.
அப்படியா?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த கம்பியெல்லாம் தூக்கி அடித்தாலும் அடித்து மண்டை மண்ணில் பொழந்து விடுவேன். ஓடி போருங்க மரியாதையா.
சரி, யாருன்னு சொல்லியா முதல்ல?
என்னப்பு நீங்கள் யாருன்னு கேட்டேன்.
யார் யா நீங்க? இவ்வளோ விவரமா பேசுறீங்களே, யாருன்னு கேட்டேன்.
ஏன் நீங்கள் சொல்ல முடியாதா?
ஏன் நீங்க கேட்க மாட்டீங்களா?
ஏன் நீங்கள் சொன்னால் உங்கள் இது இதாயிருமா?
ஏன் நீ கேட்டா உன்னோட இது குறைஞ்சு வருமா?
ஏன் சொல்ல முடியுமா முடியாதா?
உனக்கு கேட்க முடியுமா முடியாதா?
நீங்கள் சொல்கிற மாதிரி சொன்னீங்கன்னா நான் கேட்குற மாதிரி கேட்பேன்.
நீ வந்து கேட்குற விதமாக கேட்டேன்னா நான் சொல்றதை சொல்ற விதமாக சொல்லியிருக்கேன்.
நான் சொல்கிற மாதிரி சொல்கிறோம்னா நீங்கள் கேட்குற மாதிரி கேட்கணும்.
உனக்கு தான் கேட்கவே தெரியலையே.
எனக்கு கேட்க தெரியுமுங்க, கேட்போம்ல.
ஆ எதை கேட்ப?
ஆ ஒரு 100 ரூபா கொடு.
எதை கேட்ப? டேய் எதையா கேட்ப?
ஆ ஆமா
ஒன்று கேட்க தெரியணும், ஒன்று கேள்வி என்பது கேட்க தெரியணும், இல்லை பதில் என்பதை சொல்ல தெரியணும்.
ஆமா ஆமா,
அப்போ எதுவுமே தெரியலையே உனக்கு. ஒன்று கேட்க தெரியணும், இல்லை சொல்ல தெரியணும்.
எதுவுமே தெரியும்.
ஒன்று கேட்குறத கேட்குற விதமாக கேட்டேன்னா சொல்கிறத சொல்கிற விதமாக சொல்லிட்டு போயிருவேன்.
நீங்கள் சொல்கிறது சொல்கிற விதமாக சொன்னீங்கன்னா நான் கேட்குறத கேட்குற விதமாக கேட்பேன்ல.
சரியா சொல்லியா?
சரியா பூரியாண்டு நான் ஹோட்டலில் எவ்வளோ பார்த்தீங்களா?
சரியா சொல்லியா?
நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ஆமாம், நான் உங்களை கணிச்சிக்கிட்டேன்.
யார்? எங்கேயா பார்த்துருக்கேன் நீங்க?
உங்களை நான் பார்த்துருக்கேன்.
எங்கேயா பார்த்த?
நம்ம புதுக்கோட்டை டோல்கேட்டில் வெள்ளரி பழம் விற்கிற ஆள் தானே நீ?
டேய் வாயா மோத இங்க வாயா. ஏண்டா புதுக்கோட்டை டோல்கேட்ல?
ஆமா, இன்னொரு இடத்துல வேற உங்களை பார்த்தேனே.
எங்க?
இந்த கும்பாபிஷேகத்தில் சமையல் செய்ய வந்த மாஸ்டர் தானே?
கும்பாபிஷேகத்துக்கு சமையல் மாஸ்டரா?
சமையல் செய்ய வந்த மாஸ்டர். ஆமா.
எதை வச்சு நீ சமையல் மாஸ்டர்?
கரண்டி வச்சிருக்கீல்ல, கரண்டி.
டேய் இது கரண்டியா?
அப்புறம்
மகதியாலியா?
மாமியாளா?
டேய் மகதியால்.
மகதியாளா?
மகதியால்.
அதே அங்க தொங்கோட்டிருக்கிய.
ஏய் மகதியாலியா? பாடக்கூடிய பாடலுக்கு இசை மீட்டக்கூடிய கருவியா?
ஆ மதனி எப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்க அண்ணன் வைய மாட்டாரா?
பல்ல ஊத்து விடுவேன்.
நாகம் காத்தா மட்டை பேத்து விடுவேன்.
ஏடா என்ன மகதியாள்ன்றே மதுனியாவா கொழுந்தியாவான்னு கேட்டுக்கிட்டு இருக்க?
ஆ மகதியாளா?
மகதியாலியா? மகதியாள் பாடக்கூடிய பாடலுக்கு இசை மீட்டக்கூடிய கருவி.
சரி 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 சரி. பாடுற பாட்டுக்கெல்லாம் இசை மெட்டுவீங்க.
ஆமா.
இப்போ நான் ஒரு பாட்டு பாடுவேன், அதில் நீங்கள் இப்போ வாசிக்கிறீங்க.
டாய்
ரேப்புக்கு ரே மஸ்தானா அஜகுஜினி குத்தானா கட்டிப்பிடி கட்டி பிடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி பிடிட்டா யூடியூப்கார தூங்கிட்டாருடா.
ஏப்பா பாடக்கூடிய பாடல் எப்போ எவ்வளவு நல்ல விதமான பாடல்லாம் இருக்கு, அதெல்லாம் விட்டு போட்டு என்னையா பாட்டு பண்ண
வாசிங்க. கட்டிப்பிடி கட்டிப்பிடிடான்னு என்னப்பு?
சொல்லியா?
அன்பு சார்ந்த
ஆ
ஊர் பெரியவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
ம் ஆ
வந்திருக்கிற நகைச்சுவை நடிகர் மதுரையிலேருந்து கூட்டி வந்திருக்கு. தம்பி பேர் தான் சைக்கிள் ஜாக்சன் சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா ஒரு திறமையான பப்புன்னு வேற.
ம்
தம்பிக்கிட்ட என்னன்னா இப்போ நாரதர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காப்புல, கேள்வி கேட்க நினச்சிக்கிட்டு இருக்காப்புல.
ஆமா.
சாமி இங்கே வாங்க சாமி.
சொல்லுங்கயா.
நீங்கள் இவர்கிட்ட என்ன வேணா கேள்வி கேட்பீங்களா?
ம்
ஆமா.
என்ன கேள்வி வேணா கேளுங்க. நீ என்ன பதிலும் சொல்லுவியா?
ஆ எல்லாம் சொல்லுவேன் பூ.
எல்லா பதிலும் சொல்லுவீல்ல? உன்னை நம்பி தான் இங்கே ஊர்க்காரர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
எல்லாம் ஐயா எல்லாம் சோற ஒருத்தர கை தட்டுங்க ஐயா.
ஆ நன்றி நன்றி.
ஆ பாரு இங்கே தூங்கி எந்திரிச்சு எல்லாம் அந்த அந்த உட்காந்து கை தட்டிட்டு இருக்கா உனக்காண்டி.
ஆ ஆ சரி பூ.
உன்னை பற்றி பெருமையாக பேசியிருக்கேன். நாரதர் எந்த கேள்வி கேட்டாலும் நீ தைரியமாக பதில் சொல்லுவ.
சொல்லாம போவனா?
எங்க அண்ணன் வேற, நீ தைரியமாக சொல்லுவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆ கண்டிப்பா நான் இருக்கேன் பூ, நான் இருக்கேன்.
நம்ம மான மரியாதை நீ தான் காப்பாத்துற, சரியா? நாரதரை துண்டை காணாம துணியை காணாம ஓட வைக்கணும், புரியுதா?
இப்போ ஓட வைக்கிறேன் பார்ப்பா. ஆ
நாரதர் எந்த கேள்வி கேட்டாலும் நீ பதில் சொல்லி ஆகணும்.
சொல்லுவில.
சொல்லிடுவீல?
ஆமா எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கேன்.
எல்லாம் கை தட்டுங்கண்ணே, கை தட்டுங்கண்ணே.
நானும் லேசு போட்டாளா?
சைக்கிள் சாக்ஸ் தான் கொக்கா.
ஆமா. ஏடா எங்க அக்கா வயிற?
கையை தூக்குனே, கையை கொக்கா அண்ணையா.
ஆ கொக்காவா?
நாரதர் கேட்குற எல்லா கேள்விக்கும் நான் வந்திருக்கிற சைக்கிள் சாக்ஸ் பாப்புன்னு எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாப்ல.
ஆமாம்மா.
நாரதரே உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா?
எப்படி மாட்டி விட்டு விளக்கமா தேடி வாங்க கூட போறேன்.
நாரதரே உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா?
ஆ
உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
சந்தேகமா?
ஆ
என்ன அறிவு திறமைன்னு பேசி பார்த்தா தானே தெரியும்.
பேசி பாக்கிறீங்களா?
ஆமா.
ஆ
எல்லாருக்கும் பதில் சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா.
ஆ
ம்
சொல்லலைன்னா?
சொல்லலைண்ணா, சொல்லலைன்னா
ஆ ஆ
சொல்லலைன்னா
இங்கே அவர் கேட்டார் பாத்தியா, சொல்லலைன்னு சொல்லிவிட்டாப்ல.
ஆ ஆ ஆ
ஆனா எல்லா சோற ஒருத்தர் கை தட்டுங்க.
இங்கே 3 டைம் உனக்கு அன்னைக்கு கை தட்டி வாங்க வச்சிருக்கேன்.
ஆ
அவர் என்ன கேள்வி சொல்லலைன்னா அவர் சொல்லிட்டார் பாத்தியா? 3 நீங்க கேட்குற கேள்விக்கு பப்புன்னு சைக்கிள் சாக்ஸ் பதில் சொல்லனா இந்த ஊரை சுத்தி 3 ரவுண்டு மொட்டை குட்டியா ஓடுவான் சாமி.
சரிங்க. சரி. டேய் ஏண்டா கருமமே கடவுளே, ஆளே இவ்வளவு அழகா இருக்கேன், அப்ப அப்படி வேற விட்டா நல்லா இருக்குமியா?
நீங்க கேளுங்க. ஏன் யாரா? ஏய் மானத்தை காப்பாத்துற.
ஆ
அப்படி நீ கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்லணும்னு வச்சுக்க, அவரை ஓட விடலாம்.
மொட்டை குண்டியோட ஓட விட்டுருவான்னா.
ஏய் இங்க நீ தைரியமா பதில் சொல்லுவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு. சொல்லியா சொல்லியா, நீ தைரியமா சொல்லியா?
சரி ப்ரோ, இருக்கேன் இருக்கேன், நான் இருக்கேன். இன்னைக்கு விடுவேன்.
அதாவது
உன்னை தம்பி மூணு வாட்டி கை தட்டு வாங்க வச்சிருக்கேன்.
ஆ இன்னைக்கு சொல்லுவேன், இன்னைக்கு ஆ நான் இருக்கேன்.
தைரியமா சொல்லு, பதில் பயப்படாத, பயப்படாத, மூஞ்சில பயத்தை காட்டாத.
ஆ
பெறப்பா நில்லு. சாமி நீங்க எந்த கேள்வி என்ன கேள்வி
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ
வேற ஒண்ணும் இல்லைங்க, நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு தெரியும்னு மட்டும் பதில் சொல்லுங்க போதும். நீங்க நகைச்சுவை நடிகர்னு இந்த ஊருக்கு மக்களுக்கு எல்லாருமே தெரியுமா தெரியாதா?
தெரியும் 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 தெரியும்.
தெரியும்ல.
ஆ
உங்க பேரு சைக்கிள் சாக்சன்டு உங்க ஊர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா?
தெரியும் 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 தெரியும்.
அதே போல இந்த உலகத்திலேயே மாபெரும் பெரிய லூசு பையன்றத இந்த உலகத்துக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ ஆ தெரியும் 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 தெரியும்
நீ ஒரு முட்டா பையன்றது தெரியுமா?
தெரியும் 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 தானே சொல்ல சொன்னேன். ஆ ஆ ஆ ஆ
சொல்றீல? சொல்றீல?
ஏப்பா எல்லாருக்கும் பதில் சொல்றாப்புலப்பா, அருமையா சொல்றாப்புல.
சொல்றாப்ல இல்ல கை தட்டுங்க,
ஆ
ஆமா
கை.
ஆ ஆமா சொல்லிக்கிட்டே இருப்பேன், இன்னைக்கு
எங்க அண்ணன் எல்லாத்தையும் சொல்லுவா.
ஆமா.
சொல்லல உன் புடுக்கு நேரம் பார்த்து விடுறேன்.
சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஐயோ அத்து போடுவாங்க போலக்கடா. வாங்க வாங்க சாமி, வாங்க வாங்க.
யார் யா முத நீ
நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க?
வந்தார வழிமறைச்சிங்கல்ல, யாருன்னு கேட்டேன், விவரத்தோட பேசுனேல, யார் நீங்க?
ஆ ஆ நான் எங்கள் ஆத்தாக்கும் எங்கள் அப்பனுக்கும் புள்ள.
டேய், இந்த உலக அதிசயத்தை சொல்றேன் பாரு, யார் யா நீ?
ஆ அதான் சொன்னேன், சுப்பையா மையன் கப்பையா
சுப்பையா மைய கப்பையாவா?
கப்பையா. ஆமாம்
டேய் யாருன்னு கேட்டா என்னையா உனக்கு விவரம் தெரியுமா தெரியாதையா?
எல்லாமே தெரியும்ல.
எல்லா விவரமும் தெரியும்.
ஆமாம்
அதை யாருன்னு கேட்டேன்.
நீங்கள் யாருன்னு கேட்டேன், நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டேன்.
அப்படி கேட்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
யாருன்னு கேட்குறீங்க? என்னைய அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கலக பிரியா நாரதா, நாரத மகரிஷி.
ஆ சே சே அரிசி வியாபாரம் பார்க்குறாளா?
டேய், நான் அரிசியை வரம் பார்க்கணும்னா நாரத மகரிஷி நாரதன்.
ஆ புழுங்கரிசி இதெல்லாம் இருக்கா? பச்சரிசி இந்த மாதிரி எதுவும் பொங்க வைக்க கொண்டு வந்திருக்கீங்களா? எங்கள் ஊரில் திருவிழா.
டேய் நாரதன், நாரதரியா மகாமுனிவன்.
நாசர் தான் நாசர் ஷூட்டிங் போயிட்டாரு, நீ என்ன அப்புறம்?
நாசிரா?
ஆ
ஏ நீ திரைப்பட நடிகர் நாசிரா சொல்றியா?
ஆ நாரதரா?
நான் நாரதன்யா, நாரதர்.
எங்கேருந்து வர்றீங்க?
கேட்கிற பேர் சொல்றாப்லையா?
ஆ ஆ நான் சொல்லி இப்போ.
நல்லா சொல்றாப்ல, விவரம் சொல்றாப்ல, சொல்றேன்.
இல்ல இது கேட்டுக்க முடியாது பேசுறாப்லையா?
ஆ
ஏட்டிக்கு முடிக்க பேசினாதே என்ன பண்ணுவோம்?
எது பேசுறாப்லையா?
இல்லை ஏட்டி முடிக்க பேசினா என்ன பண்ணலாம்?
இருக்கிற உள்ள சட்டி கூட போடல, துணியோட அவுத்து விட்டுறலாம்.
ஏ போப்பா நீ, போப்பா நீ
இல்ல நீங்க சொல்லுங்க, எதுவும் சொல்லுங்க, கரெக்டா சொல்றாப்லையா?
அதெல்லாம் கரெக்டாக சொன்னேன், அதெல்லாம் கரெக்டாக சொன்னேனே.
சொல்றாப்ல சொல்றாப்ல. டேய் ஆமா,
ஆமாம்.
எங்க இருந்து வர்றீங்க?
நானா?
ஆ.
மேலூர்ல இருந்து.
மேலூர்ல இருந்து எதுல வந்தீங்க?
ககன மார்க்கமாக.
பஸ் சார்ஜ் எவ்வளோ?
டேய், பஸ் சார்ஜா?
ஆ.
ஏய், ககன மார்க்கமாகயா?
ஓ, கார் பிடிச்சி வந்தீங்களா?
ஏப்பா, ககன மார்க்கம்னு சொல்லிட்டு அப்புறம் கார் பிடிச்சி வந்தீங்களாண்டா?
ககன மறக்கம்னா?
ககன மார்க்கம்னா தெரியாதா உங்களுக்கு?
ச்சே,
காற்றிலே பறந்து வரக்கூடிய தன்மையா?
ரெக்கைய காணாமே உடச்சு விட்டாங்களோ?
டேய். பறக்கக்கூடிய தன்மை உண்டு.
பரப்பைய ஆ.
பறந்து வரக்கூடிய தன்மை. ஆமாங்க, யார் கண்ணுக்கும் தெரிவதில்லை. அட்டமா சித்துக்களையும் கத்தவங்க.
ஓ, நீங்கள் வாட்டுக்கு போயிட்டு நீங்கள் வாட்டுக்கு வருவீங்க.
யார் கண்ணுக்கும் வரது போறது எதுவுமே தெரியாது.
தெரியாது.
ஆமாங்க.
அப்போ உங்களுடைய அப்பா பேர்?
எங்க அப்பா பேர் விவரத்துக்கு வந்துட்டாருங்க பாத்தீங்களா?
ஆ. ஆ.
எங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு?
எங்க அப்பா யார் தெரியுமாயா?
யார் யார் யார்?
பிரம்மா.
ஐயோ அப்புச்சி அப்புச்சி.
டேய்
ஐயோ அப்புச்சி.
டேய்
உங்க அப்பா செத்தது கூட அப்படியே போச்சப்பா.
டேய். எதுக்கியா? ஏய்.
உங்க அப்பா நல்ல மனுஷனப்பா.
டேய், பக்கத்துல வந்து எத்தி பிடி வாயிலே.
வாப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒப்பாரி வைப்போம் வாப்பா.
டேய்.
அன்னைக்கு ஒப்பாரி வைக்க முடியலையே, ஒப்பாரி வைக்க முடியலையே. அப்புச்சி அப்புச்சி அப்புச்சி.
டேய், யாரையா சொல்ற நீ?
உங்க அப்பா இருந்ததுக்கு சாராயம் ஏன்டா வாங்கி தரல நீங்க?
டேய், எது?
உங்க அப்பா நல்ல மனுஷனே, நல்ல மனுஷன்.
சரி.
நான் போற டைம் பூரா ரெண்டு ரெண்டு பொட்டுனா கஞ்சா சும்மா கொடுப்பாப்புலையே.
டேய், யாரையா சொல்ற?
உங்க அப்பா கஞ்சா வியாபாரி பரமா தானே?
பாத்தீங்களா, துமுறா இல்லையா உனக்கு?
ஆ.
டேய், எங்க அப்பா பிரம்மாயா?
அப்புறம் பிரம்மாவா?
பிரம்மா இல்ல, பிரம்மா, பிரம்மதேவன்.
ஆ. ஓஹோ.
படைப்பு தொழிலுக்கு அதிபதி. எறும்பு முதல் 84 லட்ச ஜீவராசிகளை இந்த உலகத்திற்கு தோற்றுவிப்பது என் தந்தையா.
படைக்கிற வேலை பார்க்குறாங்களா?
படைப்பு.
ஓ, இந்த வக்க குளம், இந்த கள்ளக்குடி.
டேய்,
ஆ
வைக்க குளம் கடலைக்குடியா?
ஆ.
ஏ, படைப்பு இல்லையா, படைப்பு.
படம் பிடிக்கிறாரா? டேரக்டரா இருப்பார் உலக்க.
டேய், படைப்பியா?
ம். படைப்பா?
ஜீவராசிகளை படைப்பது.
சரி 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 சரி, அப்படி சொல்கிறீங்களா? அப்போ அந்த விண்ணை படைச்சது யாரு?
எங்கப்பா தாங்க.
இந்த மண்ணை படைச்சது அந்த மரத்தை படைச்சது என்னைய படைச்சது எங்க அப்ப எங்க போயிருந்தியா?
எங்கப்பா? எங்கப்பா தாங்க. எங்கப்பா தான்? உங்க அப்பாட்ட போய் கேட்டுட்டு வா கொஞ்ச நேரம்.
அன்னிட்டையும் ஏதோ வேலையை பார்த்துக்கிட்டாங்களே.
100 நாள் வேலை எது இருந்துச்சான்னு கேட்டியா?
ஆஹா.
ஆ.
அப்ப எங்க அப்பா எங்க புடுங்குவா போயிருந்தாரு?
டேய்,
ஆ.
கொடுக்க போனாரா?
ஆமா, அப்புறம் உங்க அப்பான்றிய என்னைய படைச்சது அப்புறம்.
ஏ, விண்ணை படைத்தது என் தந்தை, மண்ணை படைத்தது என் தந்தை.
சரி.
இந்த மரம் செடி கொடி, அதாவது ஓரறிவுல இருந்து ஏழறிவு ஜீவராசிகளை வரைக்கும் படைக்கிறது எங்க அப்பா தாயா.
ஆ. உங்க அப்பா தானா?
ஆமாங்க, இந்த உலகத்துல எல்லாருமே படைக்கிறது எங்க அப்பா தான். ஊத்தை குழிகளை மண்ணை எடுத்து உதிர புனலிலே உண்டை சேர்த்து வாய்த்த குயவனார் செய்த பாண்டம் இந்த வரையரோடு குதவாதென்று ஆடாய் பாம்பை என்று பாடி நான் பாம்பாட்டி சித்தன்.
ஆ. ஓ.
உங்களுக்கு இன்னும் தெளிவா சொல்லணும்னா, ஊர் பார்க்க திருமணம் செய்தது உங்க அப்பா, யாருக்குமே தெரியாம செஞ்சது எங்க அப்பா.
ஆ. அப்படியா?
ஆமாங்க.
அப்படியே பாம்பா? ஆ, எப்போ அப்போ அம்மா பேரு?
நீ பப்புனுக்காரனா இல்லை நீ பப்புனான்னு எனக்கு தெரியலப்பா.
யாருன்னே தெரியல.
கெடுக்காத, நெளிவு கெடுக்காத.
அப்புறம் அம்மா பேரு?
எங்க அம்மா பேரு கலைவாணி.
ஆ. ஐயா அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா, நீ எனக்கு சித்தப்பா மரம் வேணுமாப்பா, நீ எனக்கு சித்தப்பா மரம் வேணுமாப்பா.
டேய் ஏடா அப்போ அப்புச்சின்டா இப்போ சித்தப்பாண்ட.
ஐயோ அப்பத்தா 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 சுதாரு அப்பத்தா போயிருச்சு.
டேய்
அப்பத்தா எரிச்சிங்களா புதைச்சிங்களா?
ஏடா மரப்பள்ளியாட்டம்.
அப்பத்தா எரிச்சிங்களா புதைச்சிங்களா?
டேய் எரிச்சிங்களா போது.
சூடா டீ குடிச்சா கூட தாங்க மாட்டாது எங்க அப்பத்தா.
டேய் யாரையா சொல்ற நீ?
எங்க அப்பத்தா
கல்விக்கு அதிபதியா கலைவாணி, திருநாவுக்கரசி, சரஸ்வதி. என் தாய்.
நான் அந்த சரஸ்வதி தான் சொன்னேன், பணியார கடை சரஸ்வதியை
ஏப்பா இல்லை எங்கேருந்து கூட்டு வந்தல சொல்லி கூட்டு வந்தியா நீ வரும்போதே?
இன்னைக்கு சொல்லி தான் கூட்டு வந்தார். இன்னைக்கு நாரதர் இன்னைக்கு ஒரு கடை கடைஞ்சிட்டு தாண்டா உடனே சைக்கிள்.
கலைவாணியா கல்விக்கு அதிபதி என் தாய்.
ஆ அது இப்போ பாலாவன் சொல்லியிருக்காப்புல, இந்த நாரதரை நீ சும்மாவே விடாத, எதுனாவது ஒன்று கழட்டிட்டு விட்றா அப்படின்னு இருக்காப்புல.
டேய் ஏதாச்சும்
கழட்டிட்டு தான் ஓடுமே என்ன செத்த நேரத்தை.
சரி இருக்கட்டும் பாப்போம்.
ஆ
என் தாய் கலைவாணி, கல்விக்கு அதிபதி அப்பதான்.
அப்படி சொல்கிறீங்களா?
ஆமாங்க கலைவாணி.
கலைவேணி. சரிங்க சரிங்க. வந்த நோக்கம்?
வந்த நோக்கமா?
ஆ
வந்த நோக்கத்தை உன்ட்ட சொல்லிட்டு போனா நல்லா
ஏக்கமாக இருக்கியலே, அதான் கேட்டேன்.
கலகம், கலகம் செய்வதற்கு.
ஆரஞ்சு கலரு, கருப்பு கலரு, பவுண்டா அதெல்லாம் எல்லாம் செய்வீங்களா?
டேய் ஏண்டா கலகம் செய்யறதுன்னா பவண்டாவா?
ஆ
ஏ கேளு, இவ்வளவு தூரம் கேட்டிய, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டியா முதல்ல?
அப்புறம் ஆ செவனப்பு அது கேட்பேன், விடுவேனா? ஏப்பா அந்த ஷவுனப்புலாம் இருக்கா உங்கள் கம்பெனியில்?
என்னது?
ஷவுனப்பு.
டேய் கலகம் செய்தியா?
ஆ
கலகம்
கலகம் அப்படியா?
கலகம் கலகம் செய்வது.
உங்கள் கலகம் எதில் முடியும்?
எங்க கலகமெல்லாம் நாங்கெல்லாம் எப்படி தெரியுமா கலகம் பண்ணுவோம்?
ஆ
நீங்க எப்படிலாம் கலகம் பண்ணுவீங்க?
நாங்கள் கல்லாலையும் கம்பாலையும் அருவா கம்பாலையும் பண்ணுவோம் கலகம்.
பாத்தியாப்பா, நாங்கள் சொல்லால செய்வோம்.
ஆமாம் சொல்லால சரியா?
ஆமா, அறிவாளில் செய்வோம்.
நான் ஆ ஆமாம்.
நீங்கள் வந்து அறிவால செய்வீங்க, நான் அறிவுல செய்வேன்.
ஆஹா
ஆமா, நீ வந்து கல்லெடுத்து கலகம் செஞ்சேன்னா நான் சொல்லெடுத்து கலகம் பண்ணுவேன்.
ஓஹோ
நீ கம்பெடுத்து கலகம் பண்ணேன்னா என் தெம்பால கலகம் செய்வேன்.
ஓஹோ.
எங்கள் கலகமெல்லாம் எங்கே முடியும்? உங்கள் கலகம் எங்கே முடியும்?
எங்கள் கலகம் வந்து லாஸ்ட்டாக புதுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் தான் முடியும்.
எங்கள் கலகம் எங்கே முடியும்?
எங்கே முடியும்?
நன்மையில தான் முடியும். அதே உங்கள் கழகத்துக்கு எங்கள் கழகத்துக்கு வித்தியாசம் உண்டு.
ஓ சரி சாமி, சரி சாமி.
ஆமாங்க, விவரம்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் பொண்ணு வச்சிருக்கியா?
கிளவி இருக்கு எங்கள் ஊரில்.
டேய், ஆசை இல்லை.
இல்லையா?
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூவாசை வருத்த பிரம்மச்சாரி.
இல்லையா?
ஆசை இல்லையா?
சுத்தமாக இல்லையா?
டேய், ஆசை இல்லைன்ற அப்புறம் நான் சுத்தமா இல்லையா கொஞ்சமா இல்லையா? இல்லையா, ஆசை இல்லையா?
ஏன்?
பிடிக்கல.
இம்புட்டும் கூட இல்லையா? இம்புட்டுண்டு குஞ்சு கூட
ஆசை இல்லையா?
இல்லை.
இல்லை.
பிடிக்கலையா?
இல்லைன்ற.
பிடிக்கலாட்டினா இந்தாங்க புதுக்கோட்டையில் பல்கில் ஒரு லிட்டரு சீம தண்ணியை வாங்கி ஊற்றி எரிச்சு விட வேண்டியதானே.
டேய், ஆசை இல்லையா?
ஆ. ஆசை இல்லையா? தோசை இல்லையா கடையில்?
ஆசை இல்லை.
ஆசை இல்லை.
ஆசை இல்லை.
இல்லை.
டேய், ஆசை இல்லையா?
ஏன் இல்லை?
பிடிக்கல, வெறுத்துட்டேன். மூவாசையை வெறுத்துட்டேன். பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, மூவாசை வெறுத்த பிரம்மச்சாரி.
வெறுத்துட்டீங்களா இல்லை பிடிச்சி அறுத்துட்டீங்களா போய்?
டேய், ஆசை இல்லையா?
ஆசை இல்லையா?
ஆசை இல்லை.
அப்போ ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்குத்தான் கீழே பெருங்கரில் சுதாகர்னு சொல்லிட்டு ஒரு மந்திரவாதி இருக்காரு.
ஆ. சரி.
அவர்கிட்ட போனீங்கன்னா எல்லாத்துக்கும் பண்ணுவார். சூப்பர் மனுஷன், நல்ல மனுஷன்.
லேகிய விற்கிறாளா?
லேகிய விற்கிறாளுத.
டேய், ஆசை இல்லையா?
ஆசையே இல்லை.
ஆசையே இல்லை. பெண்ணாசைக்கு எல்லாத்தையும் வெறுத்துட்டேன்.
முடிஞ்சுச்சு.
டேய், வேணாம்னு வெறுத்துட்டியா?
நல்லது நல்லது.
ஆசை இல்லை.
சரிங்க சாமி.
ஆ.
என் பேர் என்னன்னு கேட்டீங்களா?
உங்க பேரு?
ஆ.
விவரத்தை கேட்காம மட்டும் போனா நல்லாவா இருக்கு?
ஆ.
உங்க பேர் என்னையா?
என் பேரா?
ஆ.
மண்டமயம் கொண்டேன்.
சரி சரி, இப்போத்தேன் இப்போ உனக்கு நல்ல பேரை சொல்லியா?
அதான் பேரு.